உங்களுடைய தொப்பையை குறைக்கணும், முக்கியமா அடிவயிற்று கொழுப்பை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கான முக்கியமான ஒரு வீடியோ இது. நம்ம சாப்பிடுற உணவுகள்ல சில மாற்றங்களை செஞ்சாலே போதும், வெயிட் லாஸ் ரொம்ப சுலபமாவே நடக்கும். நீங்க அன்றாடம் பயன்படுத்தும் சில உணவுகளே உங்களுடைய தொப்பையை குறைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயுர்வேதத்திலும் மெடிக்கல் சயின்ஸ்லும் நிரூபிக்கப்பட்ட இந்த ஐந்து உணவுகள் பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த உணவுகளை எப்படி எப்போது எடுக்கலாம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் சுலபமா உங்களுடைய எடையை குறைக்க உதவும். ஹாய், நான் உங்கள் அனிகா. இது உங்கள் அனிகா டாக்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிகப்படியான வயிற்று கொழுப்பு நம்மளுடைய உடலுடைய தோற்றத்தை மாற்றுவதோடு கல்லீரல், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மாரடைப்பு போன்ற பல உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்துது. அதனால நம்மளுடைய உடலில் உள்ள கொழுப்புகளை குறைக்கிறது அவசியம். முதலாவது சுடு தண்ணீர் குடிக்கிறது. நம்ம சுடு தண்ணீர் குடிக்கிறதுனால உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை சிறு சிறு மூலக்கூறுகளாக உடைத்து செரிமானமாகுது அப்படிங்கிறத ஆய்வுகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம சுடுதண்ணீர் குடிக்கிறதுனால உடலினுடைய வெப்பநிலை அதிகரித்து வளர்ச்சிதை மாற்றம் ஏற்படுது. சுடுதண்ணீர் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுனால நம்மளுடைய கொழுப்பை குறைக்க உதவுது. உங்களுக்கு வயிறு பெரியதாக இருக்குது அப்படின்னா நீங்க சுடுதண்ணீர் குடிக்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா வயிறு அப்படிங்கிறது வெறும் கொழுப்பு மட்டும் நிறைந்திருக்காது, செரிமானமாகாத கழிவுகள் உள்ளே இருக்குது அப்படிங்கிறதுக்குரிய ஒரு அறிகுறி தான் அது. நம்ம சுடுதண்ணீர் குடிக்கிறதுனால நம்ம உடலில் நச்சுத்தன்மையை சிறுநீர் மூலமாக வெளியேற்றுது. ரத்தத்தில் உள்ள கழிவுகளையும் நீர்த்து போக செய்து. சுடுதண்ணீரோட எலுமிச்சை பழச்சாற்றையும் சேர்த்து குடிக்கும் பொழுது இயற்கையான ஒரு டீடாக்ஸ் மாதிரி செயல்படுது. நம்ம குடிக்கக்கூடிய சுடுதண்ணீர் எந்த அளவு சூடா இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு எந்த அளவு சூட்டில் குடிக்க முடியுமோ அந்த மிதமான சூட்டில் குடிக்கிறது தான் நல்லது. அடுத்ததா நெல்லிக்காய், கற்றாழை, அப்புறமா இஞ்சி சாறு. ஆயுர்வேதத்துல கொழுப்பை குறைக்கக்கூடிய பண்புகளாக இந்த மூன்று பொருளை சொல்லப்படுது. நெல்லிக்காயில விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கிறதுனால வளர்ச்சிதை மாற்றத்தையும் கொழுப்பை எரிப்பதையும் தூண்டுது. ஒரு ஆய்வின்படி நெல்லிக்காய் தினமும் சாப்பிட்டு வந்தவங்களுக்கு பசி மிகவும் குறைவாக இருந்ததுனால அவங்களுடைய கலரி எடுக்கக்கூடிய அளவு குறைஞ்சிருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க. நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருப்பதோடு செரிமானத்துக்கும் உதவுகிறது. அதுபோல கற்றாழை சாற்றுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால ரத்தத்தின் சர்க்கரை அளவு குறைக்கிறது. ஒரு ஆய்வுல கற்றாழை சாறு அருந்தி வந்தவங்களுடைய பாடி ஃபேட் பெர்சன்டேஜ் குறைவாக இருந்ததா கண்டறியப்பட்டது. இஞ்சி சாறு வளர்ச்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துது. இந்த மூன்றை பொருளையும் எந்த மாதிரி சேர்த்து எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். காலை உணவு நீங்க சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு நாலு டீஸ்பூன் நெல்லிக்காய் சாறு, நாலு டீஸ்பூன் கற்றாழை சாறையும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி சாறையும் சேர்த்து இந்த மூன்றையும் நீங்க கலந்து சம அளவு தண்ணீர் சேர்த்து குடிக்கலாம். நெல்லிக்காய், கற்றாழை, இஞ்சி சாறு இந்த கலவையை சாதாரண தண்ணீர் அல்லது மிதமான சுடு தண்ணீரில் கலந்து இரண்டு மாதத்திற்கு குடித்து வரலாம். இது உங்களுடைய உடலில் உள்ள கொழுப்பை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். மூன்றாவதா பார்லி. உடல் எடை குறைப்பதற்கு நிறைய பேர் பார்லி கஞ்சி அல்லது பார்லி தண்ணீர் சாப்பிடுவாங்க. பார்லி அப்படிங்கிறது உடல் எடையை குறைப்பதற்கு மிகச்சிறந்த ஒரு உணவு. நம்ம உடல்ல எந்த பகுதியில கொழுப்பு சேர்ந்திருந்தாலும் அதனை கரைக்கக்கூடிய தனித்தன்மை இந்த பார்லிக்கு இருக்குது. மேலும் இதுல கரையக்கூடிய அப்புறம் கரையாத நார்ச்சத்து இருக்கிறதுனால இது கெட்ட கொழுப்பை குறைப்பதோடு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்து. பார்லி மன அழுத்தத்தை குறைத்து நல்ல தூக்கத்தையும் தருகிறது. இது நம்ம எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
தண்ணீர்ல பார்லியை சிறிது நேரம் ஊற வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. சுவைக்காக எலுமிச்சை சாறு அப்புறம் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். கோதுமையில செஞ்சு சாப்பிடுற சப்பாத்தியை விட பார்லி ரொட்டி நம்ம உடலுக்கு மிகவும் நல்லது. ஏன்னா பார்லி லோ ஜிஐ ஃபுட். அது மட்டும் இல்லாம இதுல அதிக நார்ச்சத்தும் புரதமும் இருக்கு. இது நீங்க பிரேக்ஃபாஸ்டா கூட சாப்பிட்டு வரலாம். பார்லில இருந்து வரக்கூடிய ரவைய காய்கறிகளோடு சேர்த்து காலை உணவாக நீங்க சாப்பிடலாம். அடுத்ததா முட்டைக்கோஸ் உடல் எடையை குறைக்கக்கூடிய உணவாக பார்க்கப்படுது. இதுல கேலரி குறைவாகவும் நீர்ச்சத்தும் மற்றும் நார்ச்சத்தும் அதிகமா இருக்கு. இது சாப்பிடுறதுனால மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்க உதவுது. இதுல விட்டமின்ஸ், மினரல்ஸ், பாலிபினால் அப்புறமா சல்ஃபர் இதெல்லாம் அதிகமா இருக்கிறதுனால இது சாப்பிடும் பொழுது ரொம்ப நேரத்துக்கு நம்மளுடைய பசியை கட்டுப்படுத்தலாம். மெடிக்கல் ரிசர்ச் படி முட்டைக்கோஸ் சாப்பிடுறவங்களுடைய கேலரி இன்டேக் குறையுது. இது எந்த மாதிரி நம்ம சாப்பிடலாம்? இரவு உணவுக்கு முன்பு அல்லது இரவு உணவாக நம்ம இந்த முட்டைக்கோஸ் சூப்பை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது கொழுப்பை குறைக்க உதவுது. குளிர்காலங்களில் மட்டும் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஐந்தாவதா, அன்றாடம் சாப்பிட்டு வரும் பயிர்கள்ல பச்சை பயிறு நம்ம உடல் எடையை குறைக்க ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் அதிகப்படியான நார்ச்சத்து மற்றும் புரதம் இருக்கிறதுனால இதை நம்ம தினமும் எடுத்து வரலாம். இந்த பாசி பயிரை நம்ம முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டு வரும்பொழுது இதனுடைய சத்துக்கள் பல மடங்கு அதிகமாகுது. இந்த மாதிரி முளைக்கட்டிய பாசி பயிறு சாப்பிடும் பொழுது இதனுடைய கேலரிகள் குறைவாக இருப்பதோடு இதுல நார்ச்சத்தும் புரதமும் அதிகமா இருக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு ஒரு சிறந்த உணவு. இது எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு கிண்ணத்தில் பாசி பயிரை ஐந்து முதல் ஆறு மணி நேரம் தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. பின்பு அந்த தண்ணீரை வடிகட்டி ஒரு காட்டன் கிளாத்ல நன்றாக சுருட்டி ஈரப்பதம் இல்லாத வெயில் படாத இடத்துல ஒரு பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரம் வைக்கும் பொழுது பாசி பயிரானது முளைக்கட்டி விடும். அதை ஒரு கிண்ணத்துல எடுத்து அதனோடு சேர்த்து நறுக்கிய வெங்காயம், தக்காளி, பெப்பர், உப்பு, கொத்தமல்லி, எலுமிச்சை சாறு, வறுத்த சீரகத்தூள், சிறிதளவு தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சாலட் மாதிரி சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்பொழுது சுவையாக இருப்பதோடு எந்த ஒரு வாய்வு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இதை நீங்க பிரேக்ஃபாஸ்டா எடுக்கலாம் அல்லது காலை நேர ஸ்நாக்ஸா கூட நீங்க சாப்பிடலாம். இதை இரவுல சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த காணொளியில் சொல்லப்பட்ட சுடுநீர், எலுமிச்சை கற்றாழை இஞ்சிச்சாறு கலவை, பார்லி, முட்டைக்கோஸ் அப்புறமா பச்சை பயிறு அப்படிங்கிற உணவுகளை உங்களுடைய தினசரி உணவுகள்ல நீங்க எடுத்து வரும்பொழுது உங்க உடலுடைய தேவையில்லாத கொழுப்புகளை குறைத்து ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய அனிகா டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.